ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வீடியோல நான் மட்டும்தான் வந்திருக்கேன். ஏன் அப்படின்னா நான் ஒரு விஷயம் இன்னைக்கு பண்ணி வச்சிருக்கேன். என்ன அப்படின்னா வந்துட்டு களி பண்ணி வச்சிருக்கேன். டடன், தெரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு நான் பேக் கேமரால காட்டுற இந்த களி எப்படி இருக்குன்னு.
பார்த்தீங்களா, இதுதான் அந்த களி. நான் சாப்பிட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறேன். களி அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் சர்க்கரை வச்சுருக்கேன்.
இது வந்துட்டு எனக்கு திடீர்னு களி சாப்பிடணும்னு ஆசையா இருந்துச்சு. நான் காலையில வந்துட்டு டிஃபனுக்கு வந்து அரிசி ஊற வச்சேன், நைட்டு தோசை ஊத்திக்கலாம் அப்படின்ட்டு மாவு அரைச்சேனா எனக்கு டக்குன்னு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஏன் நம்ம இந்த மாவுல வந்துட்டு நம்ம களி பண்ணக்கூடாது, எனக்கு களி சாப்பிடணும் போல ஆசையா இருந்துச்சு. டக்குன்னு திடீர்னு தோணும்ல நம்மளுக்கு பிரியாணி சாப்பிடணும், ஏதாவது சாப்பிடணும், அந்த மாதிரி எனக்கு வந்து களி சாப்பிடணும்னு ஆசையா இருந்துச்சா. சரி அப்படின்ட்டு மாவை அரைச்சிட்டு உடனே வந்து கொஞ்சமா மாவு எடுத்து நான் பண்ணி பார்த்தேன். ஆனா இன்னும் சாப்பிடல. களி வந்து நல்லா பர்ஃபெக்டா வந்துருச்சு, களி களி மாதிரி வந்துருச்சு. இன்னும் நான் சாப்பிடல. சாப்பிட்டு உங்களுக்கு எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்றேன். இதுல வந்துட்டு நம்ம இட்லிக்கு அரைப்போம்ல, புழுங்கரிசி, பச்சரிசி, உளுந்து, வெந்தயம், இது நாலும் ஊற வச்சு அரைச்சிருக்கேன். இப்ப நான் சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்றேன். இதுல வந்து சர்க்கரை, நல்லெண்ணெய், களி எல்லாம் சேர்த்து வச்சிருக்கேன். மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட போறோம். நான் களி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சா, அதான் திடீர்னு தோணுச்சு இட்லி மாவுல செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். நல்லா இருக்கு மக்களே. இது நம்ம வெந்தயக்களி சாப்பிடுவோம்ல, அந்த டேஸ்ட்ல இருக்கு. உளுந்தங்களி வந்துட்டு கொஞ்சம் உளுந்து வந்து கொஞ்சம் அதிகமா சேர்த்து அரைப்போமா, வெந்தயக்களி மாதிரியே இருக்கு. நல்லா இருக்குது. இனிமே அடிக்கடி செஞ்சிட வேண்டியதான், நல்லா இருக்கு. நீங்க வந்துட்டு இந்த மாதிரி இட்லி மாவுல களி செஞ்சிருக்கீங்களா அப்படின்ட்டு சொல்லுங்க. அவ்வளவுதான். எனக்கு வந்துட்டு களி கிண்டும் போதெல்லாம் வந்து மண்டையில வந்து தோணலை வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நம் நானே இப்பதானே ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றேன். ஆசையா இருந்து சரி கொஞ்சமா கிண்டி நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு. களி கிண்டினதுக்கு அப்புறம் நல்லா பர்ஃபெக்டா வந்துருச்சா, பார்க்கல நல்லா களி மாதிரி உளுந்த களி வெந்தய களி மாதிரி இருந்துச்சா. சரி நம்ம வந்துட்டு இதை ஒரு வீடியோவா எடுத்துடலாம் அப்படின்ட்டு நான் வந்து எடுத்திருக்கேன். சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு. எனக்கு வந்துட்டு களி நல்லெண்ணெய் சக்கரை வச்சு சாப்பிட்டாதான் பிடிக்கும். இதுல வந்துட்டு கருவாட்டு குழம்பு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். கருவாட்டு குழம்பு மீன் குழம்புலாம் வந்துட்டு கேப்ப களியில சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். நீங்க களி சாப்பிட்றீங்களா அப்படின்ட்டு சொல்லுங்க. ஓகே பாய், அவ்வளவுதான் வீடியோ முடிஞ்சு. டாட்டா.